உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, பங்கு சந்தை வணிகத்திலே ஜாதகத்தினுடைய பங்கு, ஜோதிடவியலின் ஆலோசனை அழகாக போயிட்டுருக்கு. எல்லோரும் இதில் வந்து எக்ஸ்பர்ட், அவங்களுக்கு பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. எல்லா ராசியிலையும் எக்ஸ்பர்ட் இருப்பாங்க, எல்லா ராசியிலையுமே ஏமாந்தவர்களும் இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் அது எல்லாத்துக்கும் லாஜிக் இருக்கு. ஒரு ராசியை மட்டும் வைத்து சொல்ல முடியாது. இவர் மூன்று கோடி ரூபாய் அதில் இழந்த ஜாதகம். நல்ல டேலண்ட், அற்புதமாக சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறீங்களான்னு ஆமான்னாரு. அவர் கன்னி ராசிக்காரர், சாஃப்ட்வேர், அமெரிக்கா நாட்டில் இருக்கிறாரு. அமெரிக்க மார்க்கெட்டில் அழகாக ஒரு trading பண்ணிட்டு இருக்கிறாரு. இவருடைய ஜாதகப்படி அந்த நான் சொன்ன லாஜிக் அடிப்படையில் தான் அவர் ரொம்ப நாளாக ட்ரேட் பண்ணி, நல்ல trading இல்லை, அது எப்படின்னா மூணு கோடி ரூபாய் ஷேர் மார்க்கெட்டில் எப்படி லாஸ் ஆச்சு, பேராசை. அப்போ லக்னம், லக்னத்தில் எந்த கிரகமும் இருக்கக்கூடாதுன்னு, எந்த கிரகம் லக்னத்தில் இல்லை என்றால் தேவைக்கு அளவாக வருமானத்தை பார்த்து பழக்கம். இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஜாதகத்தில் எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியல. எமோஷ்னல்ங்கிறது ஷேர் மார்க்கெட்டுக்கு மிகப்பெரிய விரோதி. கன்னி ராசி, உபய ராசி. இவர் முதல்ல போயிட்டு இருந்த ரூட் நல்ல ரூட். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அவருக்கு குருமகாதிசை நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பத்து இதுல இருந்து குரு இப்போ ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் குரு திசையில் ராகு புத்தி. இதான் பிரச்சனைக்கு வழிவகுத்தது. இவர் குரு உள்ள வரும்பொழுது அழகா பண்ணியிருக்கிறார். இந்த லக்கணத்திற்கு ஐந்தாம் பாவாதிபதியினுடைய திசை, ஐந்தாம் பாவகம், ரெண்டு குடையவன் ஐந்தில். அழகா வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல நிறுவனங்களில் பத்தாயிரத்து பத்தாயிரத்துக்கு வாங்குவார், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஆயிடுது. அப்படியே போயிட்டே இருந்திருக்கலாம் இல்லையா? பத்தாயிரத்துக்கு வாங்கினது ஒரு நாலஞ்சு மாசத்துலேயே டபுள் ஆகிறது. இப்படியெல்லாம் வந்து கோல்டாக இருக்கட்டும், அங்கே உள்ள பங்கு நிறுவனங்களாக இருக்கட்டும், இதை வாங்கி வாங்கி என்ன செய்கிறாரு, நல்ல விதமாக எக்கச்சக்கமாக பணத்தை சேமிக்கிறார். அவருக்குள்ள ஒரு ராகு புத்தி வந்த உடனேயே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரி ராகு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஆசை, பேராசைன்றது ஸ்டார்ட் ஆகுது.
லக்னத்தில் யார் இருக்கா? ராகு. அப்போ நான் போன வீடியோ ஒரு அற்புதமான ஒரு அனலிஸ்ட் வீடியோ போட்டோம் இல்லையா நேற்று, அதை அதில் வந்து அவருடைய லக்னத்தில் எந்த கோளுமே இருக்காது. இவர் லக்னத்தில் ராகு. இந்த ராகு பொதுவாக லக்னத்தில் இருந்தால் அந்த யாருடைய நட்சத்திரத்தில் அந்த ராகு இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம். ராகு புதனுடைய ஸ்டார் நட்சத்திரம், சாரம், புதன் சாரம் அப்படின்னா ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு புரியும். இந்த ஜாதகர் என்ன பண்றாருன்னா, ராகு வரும்பொழுது இந்த சேமிச்சு வச்சிருந்த பணம் இருக்கு இல்லையா, பத்து ரூபா போட்டது நாற்பது ரூபா வந்தது, ஒரு லட்ச ரூபா போட்டது மூணு லட்ச ரூபா வந்தது, இப்படியே ஒன்று ஒன்றா பொறுக்கி என்ன பண்ணிட்டாரு, இன்ட்ராடேக்குள்ளார வர்றாரு. இதை அவ்வளோ நாள் காத்திருந்து கடந்த அவர் நிறைய வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கிறதா சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நல்ல குரு திசை. ஆக கடந்த பத்து ஆண்டுகளாக சம்பாதித்து சேமித்து வைத்திருந்த பணத்தை இவ்வளோ நாள் காத்திருந்து நம்ம பெறணுமா அப்படின்னு இன்ட்ராடேக்குள்ளார போயிருக்காரு. போகும்பொழுது அவர் ட்ரேட் பண்ணும்பொழுது எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமைக்கு ஆளானது லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த ராகு யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு? இந்த லக்னத்திற்கு அட்டமாதிபதியினுடைய ஸ்டார், எட்டுக்குடையவனுடைய நட்சத்திரம் ஏறி அட்டமாதிபதி எங்க இருக்கிறார்? ஆறாம் இடம் கொண்டு போய் பணத்தை இழந்து கடங்காரனா கொண்டு போய் விட்டுட்டு போயிட்டார். இதுதான் ரூல்ஸ். நல்ல அமெரிக்க நாட்டில் அற்புதமாக ஐடி ஃபீல்டில் சாஃப்ட்வேரில் நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்கலாம், ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண படி மியூச்சுவல் ஃபண்டு, ஈக்விட்டி ஷேர்ஸு நல்லா போட்டு வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இதை அப்படியே மறந்து விட்டுருக்கணும். இந்த மூணு கோடி ரூபாங்கிறது பன்னெண்டு கோடி ரூபா வந்திருக்கு அவருடைய பிள்ளைகளுடைய கல்யாண காட்சிகள் வரும்போது. இப்போ இவர் என்னைக்கு என்னை கான்டாக்ட் பண்றாரு? இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு கான்டாக்ட் பண்றாரு. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ இருபத்தி இன்னைக்கு தேதி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி இருபத்தஞ்சு. இந்த ரெண்டு நாளில் நான் சொல்லி கொடுத்ததை வச்சு ஃபாலோ பண்ணி ஒரு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டே நாளில் ஆயிரத்தி எண்ணூறு டாலர் சம்பாதிச்சிருக்கேன் சார். இது என்னன்னா, பணத்தை எடுத்து போட்டு ஒரு ஏழு எட்டு வருஷத்துல சம்பாதிச்ச காசை ஒரு பத்தாயிரம் உள்ளார போட்டோம்னா ஒரு ஒன் ஹவர்ல டபுள் ஆயிடுதே ரெண்டு மணி நேரத்துலன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டு பணத்தை அவர் பாட்டுக்கு ட்ரேட் பண்ண பண்ண ராகு கண்ட்ரோல் ரூம் வந்து ராகு கையில் எடுத்துருக்கு. இப்போ எப்போ இந்த ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்போ கரெக்டாக ஒரு வருஷம் ரெண்டு மாதம் பதினான்கு மாதங்கள்ல எல்லா பணமும் போயிடுச்சு.
எமோஷ்னல் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கன்னி ராசி உபய ராசிகள். ஆக கன்னி ராசிக்கு நான் என்ன சொன்னேன், பொதுவாக நமக்கு என்ன தேவை அதுக்குள்ளார வாங்க அப்படின்னு. அதை இவர் போனது அந்த நேரத்தில் ஜோதிடரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்களா? சார், உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சு குடையவங்களோட திசை, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும், யோகமான திசை குரு திசை, இஷ்டத்துக்கு விளையாடுங்க அப்படின்ட்டாராமா ஜோசியர். எப்படி விளையாடுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் நான். அந்த ஜோதிடருக்கும் அந்த ஜோதிடருக்கும் இந்த மார்க்கெட் பற்றிய விஷயங்கள் பேசிக் நாலேஜாக வேண்டும். அது இல்லாமல் ஒருத்தரை போய் இறக்கி விடலாமா? அப்போ நான் விளக்கம் சொன்னேன், உங்கள் ஜாதக அடிப்படையில் இங்கிருந்து இந்த ஸ்விங் பண்ணுறீங்க இல்லையா, ஸ்விங் பண்ணும்போது மார்க்கெட்டு ஹையாக போயிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ஐநூறு டாலர் வருது, ஆயிரம் டாலர் வருது அப்படின்னா அதோட கட் பண்ணி விட்டுறணும். அப்போ இங்கிருந்து மூன்று கோடி ரூபாயை அடைவதற்கு ஆயிரம் படிகள் ஏற வேண்டும். அந்த ஆயிரம் படிக்கு உண்டான காசை நீங்கள் இன்ட்ராடேல போட்டு அதை நூறாயிரமாக செய்யலாம் என்ற எண்ணத்திலே பண்ணியிருக்கிறீங்க. உங்கள் ஜாதகம் எது மேட்ச் ஆகுது, அழகா இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போட்டு பல வருடங்கள் மிகப்பெரிய அளவில் அது வரக்கூடிய அமைப்பு. அதை விடுத்து நீங்கள் தினப்படி தினமும் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணத்தில் டெய்லி தான் போ போடுறோம்ல, ஒரு பத்தாயிரத்தை வச்சு போடும்பொழுது டப்புன்னு ஐநூறு டாலர் வந்துருச்சு. இது மாதிரி பத்தாயிரம் இருபதாயிரமா மாறும், ஒரே நாளில் இருபதாயிரம் நாற்பதாயிரமா மாறும் என்ற எண்ணத்தில் நான் பண்ணேன் சார்னு ஒத்துக்கிறார். என்னுடைய ஜாதகத்தை அதுக்கப்புறம் நான் எல்லாம் விவரத்தை சொல்லி பிறந்த நாள் செய்தியாக சொல்கிறேன் கேளுங்க. மூன்று கோடி ரூபாய் இந்தியன் மணியை பெற வேண்டுமே ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திற்குள் உங்களுக்கு என்ன வருமானம் வருகிறதோ அதை கட் பண்ணி வெளியில் வந்து விடுங்கள். இந்த ராகுக்கு இடம் கொடுத்தீர்களே ஆனால் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறாவது மாதத்துக்குள்ளார இருக்கிற காசும் டோட்டலாக போயிடும். அப்போ உங்களுடைய மனம் எப்படி இருக்கிறது என்றால் ஆயிரம் படியை ஒரே நேரத்தில் தாண்ட வேண்டும் என்பதற்காக இன்னும் ஒரு மூணு கோடி ரூபாய் கடனை வாங்கி அதில் போடணுங்கிற எண்ணம் தான் வரும். போட்டு மூணு மூணு ஆறு கோடி கடன் ஆகிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு படியாக ஏறுங்கள். ஒரு படி என்பது ஒரு நாள், அந்த ஒரு நாளில் ஒரு மணி நேரம். அந்த ஒரு மணி நேரத்திலே நீங்கள் பெறக்கூடிய வருமானம் இன்கம் ஒரு உதாரணத்துக்கு ஒரு எழுநூத்தி ஐம்பது டாலர், பத்து நாளைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு டாலர், இருபது நாளைக்கு பதினஞ்சாயிரம் டாலர்.
பதினஞ்சாயிரம் டாலர் வந்தாலே கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேலே கிட்ட வரும். பத்தாயிரத்துக்கு வந்து கேட்டிங்கன்னா இப்போ ஒரு எண்பது ரூபா இது போட்டிங்கன்னா கூட ஆயிரம் டாலருக்கு எண்பதாயிரம் ரூபா. பத்தாயிரத்துக்கு எவ்வளோ ஆச்சு? எட்டு லட்சம் ஆச்சா? பன்னிரெண்டு லட்சங்கள். இதை ஆயிரம் படியை மூன்று கோடியை தொடுவதற்கு நீங்கள் அது போன்று செய்யுங்கள் என்று அவருக்கு ஒரு ஸ்டாப் லாஸ் ஒன்று போட்டு விட்டேன். லாக்டவுன் மாதிரி ரெண்டு நாள் trading பண்ணி ஆயிரத்தி எண்ணூறு டாலர் வருமானம் ஈட்டினேன். நான் உங்களை மனதில் நினைத்து கொண்டு இருபத்தஞ்சாம் தேதி ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு போடுறாரு. அப்போ என்னன்னா, இது மார்க்கெட் சைஸ் வந்து மிக பெருசு, அமெரிக்கன் மார்க்கெட் எல்லையற்றது. ஆனால் லக்னத்தில் ராகு இருந்தாலும் இதுவும் எல்லையற்ற பேராசை. எல்லையற்ற அளவுக்கு நீங்கள் செல்வதை இந்த கன்னி ராசி விரும்பாது. கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் இயல்பா சொன்ன அன்ன அன்றாடம் அன்னன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய உலகம் இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரம் யூஎஸ் டாலர் இன்னைக்கு நிஜம். அந்த நிதர்சனமான உண்மைகளை பொறுமையாக அவருக்கு எடுத்து சொல்லி, ஐம்பதாவது பிறந்த நாள் உங்களுடைய ஃபீஸ் எனக்கு நீங்கள் நான் சொல்வது போன்று அதில் trading பண்ணி அதில் வருமானத்தை பண்ணி எனக்கு அனுப்பிவிடுங்கன்னு. அதே மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு மன சந்தோஷத்தோடு அனுப்புகிறேங்கன்னாரு. ஒரு அஸ்ட்ராலஜராக இல்லாமல் கால் நூற்றாண்டு இந்த யூகத்தின் அடிப்படையில் பங்கு சந்தையில் ஏன் உங்கள் நீங்கள் இழப்பீடுகளை சந்திக்கிறீர்கள்? இழப்பீடுகள் சந்திப்பவர்களுக்கு மட்டும். நீங்கள் பெரிய யார் வேணா இருங்க, பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருங்க, அதில் படித்தவங்களாம் இருக்கிறாங்க, அதில் வந்து கரை கண்டவர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி நான் சொல்ல வரல, அவங்களுடைய பிரெயின் வேறு. அப்போ மூணு கோடி இழந்தவருடைய பிரெயின் எப்படி இருக்கு? லக்கணத்தில் ராகு, புதன் சாரம், அட்டமாதிபதி சாரம். அப்ப இந்த லக்னம் யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு? இவருக்கு வந்து லக்கணமும் புதனுடைய நட்சத்திரத்துல இருக்கு. சரியா போச்சா? லக்கணம் புதன் சாரம். இந்த ராசி அதிபதி யார்? புதன். இந்த ராசி அதிபதி புதன். அந்த புதன் யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு? அதையும் நம்ம பார்க்க வேண்டும். புதன் மட்டும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கு. இத்தனை கிரகங்களுக்கு அதிபதி சுக்கிரனுடைய ஸ்டார்ல வரும்பொழுது சுக்கிரன் என்பது சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டும், விலை உயர்ந்த கார்களை ரோல்ஸ் ராய்ஸ் காரெல்லாம் வாங்க வேண்டும் என்ற எண்ணங்களை அது ஏற்படுத்தும்.
தவறில்லை. ஆனால் ராசியாதிபதி, லக்னாதிபதி, லக்னம் மூன்றும் கிடக்கூடியவர்கள் இந்த மாதிரி இன்ட்ராடேல வந்து பொழுது வரைக்கும் வரும் வரும்னு காத்திருந்து அதை ட்ரேட் பண்ண முடியாம நஷ்டமானவர்கள் அதிகம். பதிவின் நோக்கம் என்னவென்றால், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷமாகும். அதுக்கு உதாரண ஜாதகம் இது. அவரே வந்து என்னுடைய ஜாதகத்தை உதாரண ஜாதகமாக போடுங்கள் என்று இன்றைய தேதி இருபத்தஞ்சாம் தேதி சொன்னார். அவருக்காக வேண்டி உடனடியாக நான் இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன நேயர்களே, எப்பொழுதும் பங்கு சந்தையில் உங்கள் ராசியினுடைய தன்மைகள் பன்னிரெண்டு ராசி போட்டேன். உதாரண ஜாதகங்கள் போர்ட்ஃபோலியோ ஹாரோஸ்கோப்லாம் போட்டிருக்கேன். இந்த ஜாதகம் ஏன் நல்லா போயிட்டு இருந்ததுலேருந்து கெடுத்து வெளியில வந்தாரு? லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு ரெட்ரோகிரேட், பின்னோக்கி இழுத்தல், வா பேராசை ஏற்படுத்துதல், வா அந்த மூணு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஏழரை வருஷம் கிட்ட எடுத்துக்கிட்டு இல்லையா, அதை ஒரு மூணே மாசத்துக்குள்ளார சம்பாதிச்சு காட்டுறேன் ஒரு பன்னெண்டு கோடிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி ஆசையை விரிவாக்கம் செய்ய வைத்து அதன் மூலமாக நஷ்டத்தை அடைந்து கடனாளியாக போனார். நான் அவருக்கு வந்து ஒரு மணி நேரம் மட்டும் ஒரு டைம், இந்த ஸ்கேல்பிங், இந்த மைக்ரோ trading அந்த மாதிரி பண்ணி டப்புன்னு வெளியில் வந்துருங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் ஆயிரம் எட்நூறு இப்படியே இருபது நாள் கழித்து கணக்கு பாருங்க. இந்த இருபது நாளில் எவ்வளோ வந்திருக்கோ அந்த இருபது நாளில் அதை அப்படியே எடுத்து ஏதாவது பழையபடி ஈக்விட்டி ஷேர்ஸ், நல்ல அமெரிக்க நிறுவனத்தினுடைய ஷேர்ஸை வாங்கி போடுங்க. ஈக்விட்டிஸ் வாங்கி போடும்போது அது ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டு இருக்கும், இது ஒரு பக்கம் trading ஆகிட்டு இருக்கும். இப்படியே ஒரு வருஷம் ஆகும்பொழுது உங்கள் கடனை நீங்கள் அடைப்பீர்கள் என்று சொன்னேன். இது போன்ற உதாரண ஜாதகங்கள் விரைவில் நிறைய வர இருக்கிறது. தங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.